முதலாவது ஆசாரியன் பக்க வழியாய் போகிறான். அதுக்கப்புறம் என்ன பண்றான் வந்து லேவியனும் என்ன பண்றான், விலகி போகிறான். வந்து ரெண்டு பேரும் போன உடனே இப்ப யார் வராங்க அடுத்ததாக? இப்போ வந்து சமாரியன் வராரு. இப்போ வந்து ஏப்பா நம்ம யாரெல்லாம் நமக்கு பிடிக்காதோ, யாரெல்லாம் நம்ம நினைக்கிறோம் இவங்க செய்ய மாட்டாங்க சொல்லி, ஆனா அவன்தான் நமக்கு செய்வான், அவன்தான் தாங்குவான், அவன்தான் நேசிப்பான், அவன்தான் நமக்காக ஓடி ஓடி வருவான். நம்ம யாருக்காக நின்னோமோ, யாருக்காக நம்ம செஞ்சோமோ, யாருக்காக பரிதாபப்பட்டோமோ, யாருக்காக நம்ம ஓடனோமோ அவன் வரமாட்டான். நம்ம கஷ்டப்படும் போது இன்னும் வேடிக்கை பார்ப்பான், சிரிப்பான் தூரத்தை பார்த்து. நம்ம யாரு அசட்டை பண்ணலையோ, நம்ம யாரு மதிக்கலையோ, நம்ம யாரு வேண்டாம்னு சொன்னோமோ அவன்தான் வந்து நிப்பான் நமக்காக வந்து. இதுதான் உலக நீதி. ஹல்லேலூயா. நம்ம நேசிக்கிறவங்க நம்ம தாங்குவோம், நம்ம தாங்க மாட்டோம், நம்ம நேசிக்க மாட்டான். நம்ம யாரு நேசிக்க மாட்டோமோ அவன் தான் நம்ம நேசிப்பான். சமாரியனா இவனா? ஒரு வாட்டி ஏசப்பா போறாரு, சமாரியா ஸ்திரீ கிட்ட போய் பேசுறாரு. போயிட்டு என்ன இவர் அங்க போய் பேசிக்கிட்டு இருக்காரு, அவங்க கிட்ட போயிட்டு அவங்க யார் நம்ம யாரு, பிடிக்காத ஒரு மனுஷங்க இவங்க எல்லாம், நமக்கு அருவருப்பான மனுஷங்க இவங்க எல்லாம் கூட. அந்த அருவருப்பான ஆளுதை இப்ப என்ன பண்றாரு, இந்த மனுஷன் கிட்ட வராரு, பாக்குறாரு. பார்த்தோம் என்ன பண்றாரு, ஒருத்தன் என்ன பண்றான், பார்த்துட்டு பார்க்காம போயிட்டான். இப்ப இவர் என்ன பண்றாரு, மனதுருகினாராம். அல்லேலூயா. மனதுருகினாரங்க. ஏசப்பா நம்ம மேல என்ன பண்ணுவாரா, மனதுருகுவாரா. நமக்காக ஒரு மனுஷன் வருவாரு, மனதுருகுவாரு. நம்ம அழுவும் போது, நம்ம கஷ்டப்படும் போது எல்லா மனுஷங்க சிரிப்பாங்க, எல்லாரும் பேசுவாங்க, இதை மனதுருகுவாரா. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. அப்பாவோட மார்பிலே சாஞ்சிக்கனாவே சந்தோஷம் தான். அதான் சொல்றாரு, எனது தலைவன் இயேசுராஜன் மார்பில் சாய்ந்து சாய்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்திருப்பே. அந்த மார்பிலே சாயும் போது ஒரு நம்மளையே மறந்துடுறோம் நம்மளே வந்து. ஹல்லேலூயா. அங்க ஆண்டவராக இயேசு அவர் தான் சொல்றாரு, சமாரியா ஒரு சமாரியனை போல வராது. இப்ப அங்க வந்து என்ன செய்யற பாரு, அவர் வந்து ஃபர்ஸ்ட் கிட்ட வந்து அவனுடைய காயங்களிலே எண்ணெயும் திராட்சரசமும் வார்த்து காயங்களை கட்டினானா. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் ட்ரீட்மெண்ட், முதல் ட்ரீட்மெண்ட் கொடுத்துறாரு. அப்படியே எல்லாம் தொடச்சிட்டு அதுல எண்ணெய் போட்டு எல்லாம் கிளீன் பண்றாரு இப்போ வந்து. ஹல்லேலூயா. ஆண்டவரை நம்ம அப்படிதான் இருந்தோம், அந்த காலத்துல இருந்தோம். பல காயங்கள் நம்ம மேல திரும்ப வந்து பல பிரச்சனைகள் வாழ்க்கை இருந்து நம்ம மேல வந்து அந்த காயங்கள்ல கிடந்த நம்மை ஆண்டவர் என்ன பண்ணாரா, காயம் கட்டினாரா. காயம் கட்டி மகனே மகளே வாங்க, இனிமேல் இங்க வேண்டாம், நீங்க இங்க இருந்து இன்னும் காயப்படுத்துவாங்க வேற.
இந்த இடம் வேண்டாம் உனக்கு. ஆண்டவர் என்ன பண்ணார? உடனே அவனை என்ன போட்டுக்கல வந்து ஸ்தோத்திரம், அவனை சுய வாகனத்தின் மேல் ஏற்றி. இப்ப என்ன பண்றாரு ஆண்டவர்? அவனை வாகனத்தை உட்கார வச்சிருக்காரு. இப்போ உட்கார வச்சு அவன் எங்க கொண்டு போறாரு? சத்திரத்துக்கு கொண்டு போய் அவன் என்ன பண்றாரா வந்து பராமரித்தார். ஆண்டவர் எனக்கு சுகம் கொடுக்கிறாரு. நம்மளுக்கு மரணத்தில் நமக்கு உயிர் கொடுக்கிற ஆண்டவர் நமக்கு வந்து எதுக்காக தெரியுமா வந்து அவர் கொடுத்து அப்படியே நம்ம விட மாட்டாரா வந்து, மகனே மகளே உனக்கு எந்த இடம் வேண்டாம், உனக்கு இடம் வச்சிருக்க வான்னு சொல்லி ஆண்டவர் ஸ்ட்ரைட்டா எங்கேயே அவங்களை கொண்டு போவாரா? சபைக்குள்ள கொண்டு வருவார். அதான் பைபிள போட்டு கர்த்தர் அனுதினமும் ஜனங்களை சபையிலே சேர்த்து வந்தார். அவன் இன்னைக்கு ஆண்டவர் சபையில கொண்டு வராரு பாருங்க. அவன் காயம் கட்டி அவனுக்கு வஸ்திரங்களை உடுத்தி இப்ப என்ன பண்றாரு ஆண்டவர்? அவன் மறுபடியுமாக சபைக்குள்ள, அது போட்டு சத்திரத்துக்குள்ளே கொண்டு வர வந்து, இது சத்திரம் சொல்றதுன்னு சொல்லலாம், இது ஒரு பேழை சொல்லலாம். இந்த பேழைக்குள்ள வருகிறவன் என்ன பண்ணுவார்? ஆண்டவர் பாதுகாப்பார். பல காயங்கள் பல பிரச்சனைகள் இருக்க ஜனங்கள் இப்ப என்ன பண்ற ஆண்டவர் அவங்களை சபைக்குள்ள கொண்டு வந்து அவர்களை பராமரிப்பார் ஆண்டவர். இங்கே கர்த்தருடைய வார்த்தை உண்டாகும், உங்களுக்கு பலப்படுத்துவார், உங்களை சுகப்படுத்துவார் ஆண்டவர் வந்து. உன் உள்ளங்கள் ஆண்டவர் மகிழ்ச்சியாக்குவார் வந்து. அது மட்டும் இல்ல, ஆண்டு சொல்றாரு கீழே, அவர் புறப்பட்டு போகும்போது அவங்க ஒருத்தர் இருக்காரு. யாரு? சத்திரத்துல ஒருத்தர் இருக்காரு. அவர் யாரு? அவர் யாரு? அவர் தான் ஊழியக்காரர், அவர் தான் பாஸ்டர். இப்போ ஆண்டவரை கொண்டு வந்து அப்படியே உன்னை என்ன பண்ணல, 100ல 1 தூக்கி போட்டு ஆண்டவர் போடல போடான்னு சொல்லிட்டு போறாரு. போகும்போது ஊழியக்காரரே, பாஸ்டர், மேய்ப்பனே, இதோ இந்த மனுஷனை குற்றுயிராய் கிடந்தான், நாம சுகப்படுத்தி பலப்படுத்தி கொண்டு வந்து இங்க வச்சுட்டு போறான். அவனை என்ன பண்ண, இவனை பத்திரமா பத்திரமா பாத்துக்கோ, நல்லா இவனுக்கு ஆண்ட வார்த்தை பிரசங்கி நல்லா உருவாக்கு, எனக்கு ஏற்றவனாக, என்னை தேடுகிறவனாக, என் நாமத்தை துதிக்கிறவனாக என்னை என்ன பண்ண உருவாக்கியவனை நான் மறுபடியும் வருவேன். அவர் ஆண்டு சொல்றாங்க, நான் மறுபடியும் வருவேன் என்றாரு. மறுபடியும் நான் வருவேன். நான் வரும்போது இந்த மனுஷனுக்காக நீ எவ்வளவு பிரயாசப்பட்டியோ, இந்த மனுஷனுக்காக நீ எவ்வளவு கஷ்டப்பட்டியோ, இந்த மனுஷனுக்காக நீ இதெல்லாம் செஞ்சியோ, அதெல்லாம் உனக்கு நான் தருவேன். இதுதான் ஆண்டவர் ஊழியக்காரன் கொடுத்ததான அதிகாரம். ஹல்லேலூயா. இன்னைக்கு சபைக்குள்ள யார் நம்ம போய் கூட்டு வர முடியாது, கர்த்தர் தான் சபைக்குள்ள கூட்டு வரணும். ஆண்டவர் கூட சொல்றாரு, ஊழியக்காரனே இவனை பார்த்து. அந்த வசனம் வாசிக்கலாமா? வாசிங்க. மறுநாளிலே தான் புறப்படும் போது 2 பணத்தை எடுத்து சத்திரத்தின் கையிலே கொடுத்து, நீ இவனை விசாரித்துக் கொள், அதிகமா ஏதாவது இவனுக்காக செலவழித்தால் நான் திரும்பி வரும்போது அதை உனக்கு தருவேன். ஆண்டவர் போகும்போது சும்மா போல பாருங்க, கொஞ்சம் கொடுத்துட்டு போறாரு காசு.
இதை வச்சுக்கப்பா, நீ காசு செலவு பண்ணு, ஏதோ அதிகமா ஏதோ ஆச்சுன்னா அவன்கிட்ட கேட்காத, நான் மறுபடியும் வரும்போது என்ன பண்ணுவேன், நான் உனக்கு தருவேன். அப்ப ஏசப்பா மறுபடியும் வரேன்றாரு. உங்களை எல்லாம் விட்டு போயிட்டாரு என்கிட்ட, இப்ப வந்து பாத்துக்கோன்னு சொல்லிட்டு நான் உங்களை பத்திரமா பாத்துக்கணும் உங்களை. அதான் சொல்றானே வந்து தன் ஆடுகள் மேலே கவனமா இருக்கணுமா வந்து. அதனால கர்த்தர் உங்களை கொண்டு வச்சிருக்காரு. இப்ப நான் என்ன பண்ணணும், பத்திரமா உங்களை பாதுகாக்கணும், உங்களை பராமரிக்கணும், உங்களை சத்தியத்தை சொல்லணும், நான் கர்த்தர் கூட நடத்தணும் உங்களை வந்து. இதெல்லாம் நான் செய்வேன் ஆகில் அவர் மறுபடியும் வரும்போது என்கிட்ட கேட்பாரு, எப்பாருக்கு நம்ம கொடுத்தானே. ஆண்டவர் பயங்கரமான ஆள். ஆண்டவர் 5 தாளந்து, 2 தாளந்து, 1 தாளந்து. ஆண்டவர் சொல்றாரு அவங்களை பார்த்து, ஏடா உனக்கு ஒண்ணு கொடுத்தனே, அந்த ஒண்ணு வேறு யாருக்கிட்டாவது கொடுத்தா கூட அவன் என்ன பண்ணிப்பான், வட்டி போட்டு கொடுத்துருப்பான். கொண்டு போய் என்ன பண்றது, கொண்டு போய் நீ மண்ணுக்குள்ள புதைக்கிறியா நீ வந்து, நீ தகுதியற்றவன். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கொடுப்பாரு, கொடுத்து பாப்பாரு, அது சரியா நீ பயன்படுத்தல ஆண்டவர் அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க ஆண்டவர் கொடுப்பாரா வந்து, இருக்கிறவனுக்கு இன்னும் அது கொடுக்கப்படுமா வந்து. ஆகையினாலே பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையிலே கூட இந்த ஒரு மனுஷனை போல இந்த எருசலேமை விட்டு தெரியாத ஒரு பாதையிலே போறான், எரிகோவுக்கு போறான். இப்ப வந்து அப்படி நம்ம போகாம தேவன் நம்ம எங்கே வச்சிருக்காரு, எருசலேமை வச்சிருக்காரு, சந்தோஷமா அங்க இருப்போம், கர்த்தரை பாடுவோம், கர்த்தரை துதிப்போம், கர்த்தரை தேடுவோம். நல்ல குடும்பம், நல்ல வேலை, நல்ல அம்மா அப்பா, அண்ணன் தம்பி தங்கச்சி, நல்ல ஒரு குடும்பம், யாரும் நம்ம பிரிஞ்சு போகாம நம்ம சந்தோஷமாய் அவங்க கூட இருப்போம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். நமக்கு அங்கே இங்கே நமக்கு வழி காட்டுவாங்க, ஆசை காட்டுவாங்க நம்மளை வந்து. ஆனால் நம்ம எதையுமே நம்ம பார்க்க கூடாது. கர்த்தரை முன்வைத்து கர்த்தரை பார்த்து. ரெண்டாவது, தேவன் நமக்கு ஒரு சபை ஆண்டவர் கொடுத்திருப்பாரு. சொல்றாரு, இந்த சபையில உன்னை கொண்டு வந்து நான் வச்சிருக்கேன், இந்த சபையில அடங்கிரு, நான் மறுபடியும் வரும்போது நான் இந்த ஊழியக்காரனுக்கு பிரதிபலனை கொடுப்பேன்னு சொல்லி.